Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திராவுடைய பொலிரோ வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகேந்திராவுடைய பொலிரோ வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் 2010 மாடல் வண்டிங்க. ஓனர் 2 ஓனர். ஆடியோ வந்து 2012லேருந்து சத்தியமங்கலம் ஆடியோக்கு பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. இன்ஜின் டிஐ இன்ஜின் தாங்க. எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஃபேன்சி நம்பர் வண்டி தாங்க. 44 44 TN 42 Tiruppur registration ஆன வண்டி. கீ வந்து ஃப்ளிப் கீங்க. விண்டோ, பவர் விண்டோ மற்றும் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். மேகாவுடைய ரூட்ஸ் ஹாரன் வந்து போட்டிருக்காங்க. Seat cover, leather seat cover வந்து போட்டிருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஏசி அவைலபிளாக இருக்குங்க. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தான். ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லை. ஒரிஜினல் பாடி லைன் தான். சஸ்பென்சரெல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வைப்ரேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. மகேந்திரா பொலிரோ 2010 மாடல். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மகேந்திராவுடைய பொலிரோ வண்டி ஃபேன்சி நம்பரில் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.